Hello everyone, welcome Level 2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு கொடுக்கக்கூடிய சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் மிஷின் திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ நான் விண்ணப்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் என்னென்ன ஸ்டெப்பெல்லாம் நடக்கும், ஸோ யார் யாரெல்லாம் வெரிஃபை பண்ணுவா, ஸோ நான் வந்து தையல் தேர்வு எழுதணுமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள்லாம் வந்து எழுந்த வண்ணமாகவே இருக்குது. ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளிய பெண்கள் எல்லாருமே பயனடையணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா social welfare and women empowerment டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு free supply of sewing machine, அதாவது இலவச தையல் இயந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஸோ அது போக எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். So already part 1, part 2, அது போக பார்த்தீங்க அப்படின்னா சில ஸ்விங் மிஷின், அதாவது தையல் இயந்திரத்திற்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம அதில் போட்டிருப்போம். ஸோ அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம சப்மிட் பண்ணணும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து தையல் இயந்திரம் முடிச்சதுக்கான, அதாவது தையல் பயிற்சி முடித்ததுக்கான சான்று வேணுமா, அது போக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நம்ம எப்படி இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு ஃப்ரீ ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த வீடியோவில் இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. ஸோ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது இந்த தையல் மிஷினுக்கு நம்ம விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி, அதாவது இன்னொரு 3 to 4 நாள் இருக்குது. நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக DSWO verify பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இதில் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கா, நம்ம வந்து பயிற்சி அதாவது தேர்வெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ கம்பல்சரி இது நடக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தோம். அப்ளை பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறோம். அந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க கொடுத்த டேட், அதாவது ஜனவரி 29ஆம் தேதி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, டேட் ஆஃப் ரெக்வஸ்ட்டு. ஸோ அவங்களோட அப்ளிகேஷன் நம்பர், அப்ளிகன் நேம், அதுக்கப்புறம் service name, application for Sathyavani Muthu Ammaiyar நினைவு free scheme sewing machine, ஓகேங்களா. அடுத்தது வியூ அப்ளிகேஷன் கரண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா application approved and ready for certificate generation. அதாவது சர்டிஃபிகேட் ஜென்ரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து வெரிஃபை ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட் ஒதுக்கக்கூடிய இந்த ஸ்விங் மிஷின், தையல் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க. ஸோ அது பர்டிகுலராக ஒவ்வொருத்தருக்காக கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அந்த ஃபங்க்ஷன் மூலமாக தான் கொடுப்பாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் நம்ம ஜென்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து கம்பல்சரி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்விங் மிஷின் கொடுத்துருவாங்க. ஸோ கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா all document verify test cleared அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்க வந்து தேர்வு வந்து கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கும். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிடுவோம். ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா EO, அதாவது எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து ஜனவரி 29ஆம் தேதி அப்ளை பண்ணியிருந்தாங்க, 2024 ஜனவரி 29. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக வந்து DSWO, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமிட்டி, அதாவது அப்ளிகேஷன் ஃபார்வர்ட் டு கமிட்டிக்கு வந்து இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வெரிஃபை பண்ணுவாங்க, ஆல் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி, அதாவது ப்ராக்டிக்கல் டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸ்லேயே வந்து நடக்கும். ஸோ DSWO அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஆஃபீஸில் தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்ததுமே எல்லாத்துக்கும் டெஸ்ட் வைக்க மாட்டாங்க. எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் DSWO district social welfare officer verify பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருப்பீங்க, அதாவது தையல் பயிற்சி முடித்திருக்கான சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. இருந்தாலும் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு நீங்கள் வந்து கம்பல்சரி கிளியர் பண்ணணும். அவங்க ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DSW அவங்களா ஃபோன் பண்ணி கம்பல்சரி கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுவாங்க. நம்ம போயிட்டு ஸோ அன்றைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் எழுதிடலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு எழுதிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அப்ரூவ் பண்ணிடுவாங்க. ஸோ டெஸ்ட்டு எழுதிட்டீங்க, ஜஸ்ட் எல்லாமே ஒரு ஃபார்மாலிட்டி தான். அதாவது அந்த டெஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, நாலேஜ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே வந்து வந்துடும் DSWO Cuddalore all documents verified test cleared, test வந்து கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா application has been cleared practical test and is in sanction order list. So உங்களை வந்து சாங்ஷன் ஆர்டர் லிஸ்ட்டில் வந்து இணைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வரும். அதாவது அந்த சேங்ஷன் ஆர்டர், இலவச தையல் இயந்திரம் கொடுக்கக்கூடிய அந்த சேக்ஷன் ஆர்டரில் உங்களோட பெயரும் வந்து இணைஞ்சிடும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா DSWO வந்து அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணிட்டாங்க, டெஸ்ட்டும் கிளியர் பண்ணிட்டாங்க. டெஸ்ட்டும் கிளியர் பண்ணால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா application approved and ready for certificate generation, அதாவது ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தமிழக அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு free sewing machine certificate அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் நமக்கு ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஸோ உங்களுக்கு அந்த சேக்ஷன் ஆர்டர், அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக பார்த்தீங்க அப்படின்னா DSW, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு 50 பேர் 100 பேர் வந்து செலெக்ஷன் ஆகியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு செட்டாக வந்து இந்த மாதிரி ஸ்விங் மிஷின், அதாவது தையல் மிஷின் வந்து கொடுப்பாங்க, ப்ரொவைட் பண்ணுவாங்க ஏழை எளியவங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்ட்டு கிளியர் பண்ணவங்களுக்கு.
ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நாங்கள் இந்த மாதிரி தையல் இயந்திர திட்டத்திற்கு, அதாவது sathyavanimuthu அம்மையார் திட்டத்திற்கு நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம், பட் அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னே தெரியல அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சிம்பிள் ப்ராசஸ் தான். நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க ஆன்லைன் மூலமாகவே அப்படின்னா, ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை, எல்லாமே ஃபாலோ பண்ணி நடக்கும். அதாவது extension officer, DSWO, district social welfare officer, இவங்க எல்லாமே வெரிஃபை பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ அதே மாதிரி மேலே இடத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க. உங்களோட அப்ளிகேஷனை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு அவங்க ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி அவங்க எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் ஓகே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 3 or 4 டேஸ்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அதாவது ஜஸ்ட் DSWO, அதாவது சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸ்க்கு உங்களை வர சொல்லுவாங்க. வர சொல்லிவிட்டு அங்கே வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு நடக்கும். அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதாவது தையல் மிஷின் கொடுத்து நீங்கள் தைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் பற்றி சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஆர்டரில் உங்களோட பேர் வந்து அந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸோ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, sathyavanimuthu அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து உங்களுக்கு இலவச ஸ்விங் மிஷின் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த ஸ்விங் மிஷின் அது கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்துருவாங்க. ஸோ ஒவ்வொரு செட்டாக தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய sathyavanimuthu அம்மையார் திட்டத்தை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.